நீட் தேர்வை நடத்திய தேசிய தேர்வு முகமையிடம் வெளிப்படைத்தன்மை இல்லை என குற்றம் சாட்டியுள்ள மூத்த பத்திரிகையாளர் என் ராம் தமிழ்நாட்டிற்கு நீட் தேவையில்லை என கூறியுள்ளார். சென்னையில் நடைபெற்ற நீட் எதிர்ப்பு கருத்தரங்கில் கலந்து கொண்ட அவர் இதனை தெரிவித்தார்.
ஒரு கேள்விக்கு 4 மார்க், 719 வந்திருக்கவே முடியாது இந்த இதில். அதுக்கப்புறம் அவங்க வந்து வெளிப்படைத்தன்மையே கிடையாது, டிரான்ஸ்பேரன்சி கிடையாது இதில். அதில் வந்து அப்புறம் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, இந்த காம்பன்சேஷன் கொடுத்தோம் மார்க்ஸ், அதுலேயும் ஒரு இந்த காம்பன்சேஷன் வந்து கொடுக்கும்போது ஒரு புத்திசாலித்தனமாக திருடுனா ஏதாவது புத்திசாலித்தனமாக அதை வந்து மேனேஜ் பண்ணணும்ல. எப்படி 719 கொடுக்க முடியும், எப்படி 718 கொடுக்க முடியும்? அது what happens in Tamil Nadu, விதிவிலக்கு தான் டிமாண்ட். அதே நேரத்தில் நீட் வந்து ஒரு நல்ல ஸ்கீமானா அதையும் நம்ம ஆராய வேண்டும், அதை பற்றியும் விவாதம் நடத்த வேண்டும். அது வேறு மாநிலங்களுக்கு பிடிச்சா வச்சுக்கிட்டோம். ஆனால் நீட்டுடைய அடிப்படை என்ன? It favours the rich.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.